Kovai metro rail திட்டம் தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது கோவை செய்தியாளர் சிவனேசனிடம் கேட்கலாம். வணக்கம் சிவனேசன், மெட்ரோ ரயில் திட்டம் எந்தெந்த வழித்தடங்களில் எல்லாம் அமைய இருக்கிறது, கூடுதல் விவரங்கள்.
அதாவது வணக்கங்க. இன்னைக்கு வந்து சென்னை மெட்ரோ ரயில் நிறுவன மேலாண்மை இயக்குனர் எம் ஏ சித்திக் உள்ளிட்ட குழுவினர் வந்து இன்றைக்கு வந்து ஆய்வு மேற்கொண்டனர். இந்த பகுதியில் பாத்தீங்கன்னா வந்து அதாவது கோவையில் அந்த அவிநாசி சாலை மற்றும் வந்து திருச்சி சாலை இந்த பகுதிகளில் வந்து மெட்ரோ ரயில் வரப்போகுதுங்க. இந்த அந்த வழித்தடங்களை வந்து ஆய்வு மேற்கொண்டாங்க. இதுல பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து முப்பத்தி ரெண்டு ரயில் நிலையங்களோட விரிவான திட்ட அறிக்கையை வந்து மத்திய அரசு சமர்ப்பு ஒன்றிய அரசு சமர்ப்பித்துக் கொள்ளுங்க. இந்த நிலையில தான் வந்து இந்த அதாவது தற்போது வந்து ஒன்றிய அரசு இதற்கான ஒப்புதலும் தரப்பட்டுள்ளது. இதை எடுத்துதான் வந்து இன்று ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதுங்க. இதே பாத்தீங்கன்னா வந்து கோவை மதுரையில மதுரை ஒரு ஒருங்கிணை திட்டமாக இது வந்து செயல்படுத்தப்பட உள்ளதுங்க. இதுல முதல் கட்டமாக வந்து கோவையில வந்து பத்தாயிரத்தி எழுநூத்தி நாற்பது கோடி செலவிலையும் ஆஹ் மதுரையில வந்து பதினொன்று பதினொன்றாயிரத்தி முன்னூத்தி நாற்பது கோடி செலவிலையும் இந்த இந்த மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இதுல வந்து அதாவது அதாவது இரண்டு ஆண்டுகள் அதாவது மூன்று ஆண்டுகள்ல வந்து கோவையில வந்து அந்த நிலங்களை கையகப்படுத்த பணி ஆகியவை வந்து நடத்தப்பட உள்ளதுங்க. இதுல வந்து ரெண்டு வழித்தடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த அவிநாசி சாலை இந்த பகுதியில வந்து ரெண்டு வழித்தடங்கள்ல பத்து ஹெக்டேர் நிலமும் கூடுதலா பதினாறு ஹெக்டேர் நிலமும் கையகப்படுத்த வேண்டியிருக்குன்னு சொல்லி ஆஹ் இது மேலாண் இயக்குனர் வந்து சிட்டிக்கு வந்து கூறியுள்ளாருங்க. இதோட வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்டிடங்கள் அந்த பகுதியில் இவங்க கையகப்படுத்தப்பட பகுதியில் உள்ள அந்த கட்டிடங்கள் ஆஹ் இருந்தாலும் அந்த பகுதியில் வந்து அந்த கட்டடங்களையும் அகற்றி அந்த மெட்ரோ ரயில் திட்டம் வந்து செயல்படுத்தப்பட உள்ளதுங்க. ஏற்கனவே பெரிய திட்டம் என்பதால் வந்து அந்த பகுதியில் வந்து எல்லாம் அதற்கான பணிகளை வந்து செயல்படுத்த போறாங்க. இதுல வந்து இப்போ தொடர்ந்து பாத்தீங்கன்னா வந்து கோவையில வந்து ஏற்கனவே சென்னைக்கு அடுத்தபடியாக ஒரு பெரிய நகரமாக கோவை உள்ளது. இந்த நிலையில தான் வந்து இந்த மெட்ரோ திட்டமானது செயல்படுத்தப்பட்டுள்ளது. இது வந்து அவிநாசி சாலையிலிருந்து பாத்தீங்கன்னா கோவை ரயில் நிலையம் வரை வந்து இந்த இந்த திட்டம் இணைக்கப்படும் முதல் முதல் இதாக வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதுங்க, படம் உள்ளது. இதற்கான பணிகள் தான் தற்போது வந்து இன்று வந்து ஆய்வுக் கூட்டம் நடத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து வந்து ஆய்வு பணிகள் நடத்தப்பட்டுள்ளதுங்க. இதுல வந்து தொடர்ந்து பாத்தீங்கன்னா வந்து மேலும் அவர் வந்து சொல்லும் போது வந்து ஒன்றிய அரசு வந்து சென்னையில வந்து இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நிதி ஒதுக்கியுள்ளதாகவும் அதாவது நிதி ஒதுக்குவதற்கான நம்பிக்கை அளித்துள்ளதாகவும் கோவை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு விரைவில் நிதி ஒதுக்கப்படும் என்றும் சொல்லியிருக்காருங்க. இதுல பாத்தீங்கன்னா வந்து அதாவது அடுத்த நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு தேவையான கோவையில் வந்து மூன்று பெட்டிகள் சுமார் வந்து எழுநூறு பயணிக்கு வகை பயணம் செய்யும் வகையில் தான் இந்த திட்டம் வந்து அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளாருங்க. இதுல வந்து இந்த மெட்ரோ ரயில் திட்டம் வந்து அதாவது இந்த மெட்ரோ ரயில் திட்டம் வந்து செயல்படுத்தப்படும் போது பாத்தீங்கன்னா கோவையில வந்து போக்குவரத்து நெரிசல் குறைவதுடன் பாத்தீங்கன்னா வளர்ந்து வரும் இந்த நகரத்துல வந்து ஆஹ் அனைவரும் பயன்படும் வகையில் இந்த மெட்ரோ ரயில் திட்டம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த பகுதியில வந்து அந்த வழித்தடங்கள் அதாவது இந்த மெட்ரோ ரயில் மெட்ரோ ரயிலுடைய வழித்தடங்கள் பகுதியில் தான் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த பகுதியில தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து அது முப்பத்தெட்டு கிலோமீட்டருக்கான இந்த வழித்தடங்கள்ல முப்பத்தி ரெண்டு ரயில் நிலையங்கள், முக்கியமான முப்பத்தி ரெண்டு ரயில் நிலையங்கள் வந்து வருவதற்கான திட்ட அறிக்கையும் ச- ச- ஒன்றிய அரசுக்கு சமர்ப்பி சமர்ப்பித்துள்ளதாக அஹ், சென்னை மெட்ரோ ரயில் நிறுவன மேலாண் இயக்குனர் சித்திக் தெரிவித்துள்ளாருங்க. அஹ், தொடர்ந்து வந்து இந்த பகுதியில் தற்போது ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
கோவையில் முப்பத்து எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு மெட்ரோ ரயில் திட்டம் அமைய இருக்கிறது. இது தொடர்பான விரிவான விவரங்களை எமது செய்தியாளர் சிவனேசன் வழங்க கேட்டோம். கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சிவனேசன்.